எப்படி இருக்கும் அது கேட்கறதுக்கு? சின்ன பசங்க டீஸ் பண்ணிக்கிறாங்க, உங்களுக்கு தெரியாதா அதெல்லாம்? நீங்க ஒரு விஜே தானே, நீங்க இந்த மாதிரி ஒரு ஷோ பண்றீங்க, நிறைய இன்டர்வியூஸ் எடுத்திருப்பீங்க, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த ஷோல அது என்னவாக இருக்கும்? நான் பண்ணிட்டே இருக்கோம் ஷோல எஃப்ஜே நான் வச்சுக்கோங்க. வாட்டர் விக்ரம் கனி, அது என்ன வாந்தி எடுக்கிறது?
புதுசு புதுசாக டெய்லியும் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இன்னைக்கு புது பிரச்சனையாக ப்ரஷ் பிரச்சனையை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதில் சாண்ட்ரா என்ன சொல்கிறாங்க, என்னோட ப்ரஷ்ஷை காணோங்கிறாங்க. உடனே சபரி இருந்துட்டு குப்பையை கொண்டு வந்து வச்சு இதில் தான் அந்த ப்ரஷ் இருக்குது, இது உங்கள் ப்ரஷ்ஷான்னு சொல்லி கேட்க, இல்லை இல்லை இது என்னோட ப்ரஷ் இல்லைங்க, இந்த ப்ரஷ்ஷை வச்சே பல பஞ்சாயத்து இன்னைக்கு ஃபுல்லாகவே போயிட்டு இருக்குது. இதில் வந்து ப்ரஷ்ஷு தான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக ப்ரஷ் வந்து ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த இன்டென்ஷன் வந்து தப்பு. அதாவது இன்னொருத்தவங்களுடைய பொருளை தெரியாமல் திருடி வைக்கிறதுங்கிறது தப்பு. இது வந்து ப்ரஷ் வேணும்னு கேட்டால் கொடுக்க போகிறாங்க. ஆனால் இது யாருன்னே தெரியாமல் எடுத்து அந்த வாட்டர் டேங்க்ல போட்டு வைக்கிறதெல்லாம் தேவையில்லாத விஷயம். இதில் குறிப்பாக சபரியை சொல்லணும். சபரி அவர் உண்டு அவர் வேலை உண்டுன்னு போயிருக்கலாம். குப்பையில் கிடக்கிற ப்ரஷ்ஷை குப்பையோட சேர்த்து வச்சுக்கிட்டு எதுக்கு ஒரு இது பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. இதில் சாண்ட்ரா செவனேன்னு இல்லாமல் எங்கள் வீட்லேயும் தான் ஆம்பளைங்க இருக்காங்க, எங்கள் வீட்லேயும் தான் ஆம்பளைங்க இருக்காங்க, ஏன் புருஷனும் ஆம்பளை தாங்கிறாங்க. இதில் எங்கடா பொம்பளை ஆம்பளைங்கிற பிரச்சனையெல்லாம் வந்துச்சு. இதுக்கு விக்கல்ஸ் விக்ரம் வேற 19 வருஷமா தெரியலையே ஆம்பளைன்னு சொல்லிட்டு அப்படின்லாம் கேட்டிருப்பாங்க. அவங்க ஒரு தப்பு பண்ணாங்கன்னா அதுக்கு விக்கல் விக்ரம்ஸ் வேற இதெல்லாம் சொல்லணுமா? இந்த ஆட்டிடியூட் ரொம்பவே தப்பாக தான் இருக்கு. இருந்தாலும் இந்த வாரம், அதாவது இன்னைக்கு வந்து யார் வந்து எவிக்ட் ஆக போறா அப்படின்னு சொல்லி பார்த்தா திவாகர் வந்து எவிக்ட் ஆகுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது சுபிக்ஷா இல்லைங்க, அரோரா கிட்ட அரோராவை தூக்கி வச்சுக்கிட்டு பாட்டு பாடினதா இருக்கட்டும், அப்புறம் மேலே கை வைக்கிறது, திவ்யா 2-3 வாட்டி என் மேலே கை வைக்காது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அதனால இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கலாம். மொதல் இந்த வாரம், அதாவது இந்த சனிக்கிழமை இன்னைக்கு எவிக்ஷன்ல யாரெல்லாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் திவாகர், அடுத்து அரோரா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் பிக் பாஸ் வந்து கான்வர்சேஷன் ரூமில் வந்து கூப்பிட்டு வச்சு பேசினதுக்கு அப்புறமேட்டு அரோரா வந்து அவங்களுடைய கேம் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அடுத்த ஸ்டெப்புக்கு அரோரா போயிட்டாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி நிறைய பேர் வந்துட்டு இப்போ வந்து சுபிக்ஷா வந்து எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் சுபிக்ஷாவை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த பீ பாக்ஸிங் வாயிலே சவுண்ட் கொடுப்பாங்களா, அதை வந்து கற்றுக்கிட்டு அவங்க வந்து இப்போ என்ட்ரன்ஸில், அதாவது ஸ்டார்டிங் வந்து அந்த சவுண்ட் வந்து சுபிக்ஷா கொடுத்தாங்க. அதனால அவங்களுடைய டேலண்ட்டை வந்து அவங்க க்ரூம் அப் பண்ணிட்டு இருக்கனால அவங்களும் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதிகபட்சமாக இந்த சனிக்கிழமை யார் எவிக்ட் ஆகலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திவாகர், இன்னொன்று வந்துட்டு ரம்யா ஜோ. இவங்க ரெண்டு பேருமே எவிக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்த வாரத்தம் அந்த சனிக்கிழமையை பொறுத்த வரைக்கும் 2 எவிக்ஷன் இருக்குது அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஸோ யார் எவிக்ட் ஆக போகிறா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். இந்த ப்ரஷ்ஷை வந்து நைட்லேருந்து பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு. இந்த ப்ரஷ்ஷை வந்து யார் எடுத்து போட்டா அப்படிங்கிறதுக்கான குறும்படம் கேட்டுட்டு இருக்கிறதாவும் தெரியப்படுது. கண்டிப்பாக விஜய் சேதுபதி வந்து இந்த 2.5 வருஷத்துல வந்துட்டு குறும்படம் போட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவுக்கு தான். சாண்ட்ரா ஃபர்ஸ்ட் அந்த சீக்ரெட் டாஸ்க்கு கொடுத்ததுக்காண்டி ஒரு குறும்படம் போட்டாங்க. அடுத்து இப்போவும் சாண்ட்ராவுக்காண்டி தான் இருக்கலாம். ஏன்னா சாண்ட்ராவோட ப்ரஷ்ஷை தான் இப்போ திருடி வச்சிருந்தாங்க. அதனால சாண்ட்ராவோட இதுக்குமே சாண்ட்ரா யார் இந்த ப்ரஷ்ஷை திருடினா அப்படிங்கிறதுக்காண்டி குறும்படம் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுல பிரஜன் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு சாண்ட்ரா அப்படின்னா, இந்த வாட்டி விஜய் சேதுபதி வந்தானா நம்மளெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா சாண்ட்ரா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. ஏன்னா இவ்வளோ நாளாக நம்ம குரூப்பிசம் பண்ண மாட்டோம், குரூப்பிசம் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு இப்போ நம்மளுமே அதான் பண்ணிட்டு இருக்கோம். அதனால கண்டிப்பா இந்த வாரம் வந்து விஜய் சேதுபதி நம்மளை நல்லா வச்சு செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாப்போம் என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு குறும்படம் போடுறாங்களா போடலையா, அந்த ப்ரஷ்ஷை யாரு திருடுனா அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு எபிசோட்ல தெரிய வரும். அதே மாதிரி இந்த விஷயத்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சபரி வந்து கமருதீன்ட்ட தான் சொல்லியிருப்பார். கமருதீன் இந்த மாதிரி ஒரு ப்ரஷ்ஷை வந்து நான் டஸ்ட்பின்ல இருந்து எடுத்து வச்சிருக்கிறேன், இதை யார்கிட்டையும் சொல்லாத, நம்ம வந்து சாட்டர்டே சண்டே இதில் பார்த்துக்கலாம், வீக்கெண்ட்ல பார்த்துக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த கமருதீன் வாய் சும்மா இல்லாம பழசு எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு போய் எல்லாத்திட்டையுமே சொல்லிடுவாரு. இங்கே தான் இந்த பிரச்சனை வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ வந்து சாண்ட்ரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்ன நீ தப்பா ப்ரொஜெக்ட் பண்ற அப்படின்னு சபரியை சொல்றதும், சபரி வந்துட்டு நான் என்னமோ கொலை குத்தம் பண்ண மாதிரி என்ன ஏன்டா அப்படி ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்காரு. இதுல வந்து வியானா கேட்பாங்க, இந்த ப்ரஷ்ஷை வந்து நீங்க எப்ப எடுத்து வச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே இவர் சொல்லுவார், சபரி சொல்லுவாரு, இந்த பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நான் எடுத்து வச்சிருந்தேன் அப்படின்னு சபரி சொல்லுவார். அப்புறம் மாத்தி மாத்தி கேட்கும்போது இந்த ப்ரஷ்ஷை நான் 2 நாளைக்கு முன்னாடி எடுத்து வச்சேன் பாரு, 2 நாளைக்கு முன்னாடி கேட்டப்ப எடுத்து வச்சேன் பாரு, இப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்காரு. அதே மாதிரி திவ்யாவை வந்து சொல்றாங்க, திவ்யா தான் இந்த மாதிரி கவரை தூக்கி வெளியே போட போனாங்க, அதை நான் தான் வந்து எடுத்து வச்சுக்கிறேன்னு சொன்னேன் அப்படின்லாம் சபரி சொல்லும்போது திவ்யா வந்து கடுப்பாயிருவாங்க. என்ன அது என்னோட வேலைன்னு தானே நீங்க கொடுத்தீங்க, அதனால அதை நான் செஞ்சேன், நீங்க தான் அதை வாங்கி பிடுங்கி வச்சிருந்தீங்க, கட்டி போட்ட குப்பை எதுக்கு நீ திறந்து பார்த்துட்டு இருக்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இது வந்து சபரிக்கு ஒரு விதத்தில் தேவையில்லாத வேலை என்றுதான் சொல்ல வேணும். ஏன்னா அவங்கவுங்க பிரஷை காணோன்னா அவங்கவுங்க தேடிக்க போறாங்க. இந்த பிரச்சனை வந்து எனக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வரும்னு தெரியும், கடைசியில் இப்போ எப்படி வந்து நிற்கிது பத்தியா, கடைசியில் நான் என்னமோ ஏதோ பண்ண மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சபரி பேசிட்டு இருக்காரு. பார்வதியுமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இப்பெல்லாம் பார்வதியோட சவுண்டு கொஞ்சம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா பார்வதியவே மிஞ்சுற அளவுக்கு வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்லாம் வந்து கத்திட்டு இருக்காங்க. இதுல எங்க பார்வதியோட சவுண்டு கேட்க போகுது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இருந்தாலும் பார்வதிக்கும் ஒரு சில ஃபேன்ஸ் இருக்க தான் செய்யறாங்க. இதுல பார்வதி வேற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, அரோரா இதுக்கு முன்னாடி வரைக்கும் துஷார் துஷார்னு சொல்லிட்டு இருந்தா இப்ப வந்து கமருதீனை பிடிச்சிக்கிட்டே சுத்திட்டு இருக்கா. இது என்ன இவளோட ஸ்ட்ராட்டஜி இப்படி இருக்கு, இவ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இவ வெளியில போனா பரவாயில்ல எனக்கு நிம்மதியா இருக்கும், ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே கமருதீன் கூடவே சுத்துறா, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படிங்கிற அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பார்வதி வந்து திவாகர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. திவாகரும் கேட்டுட்டு இருக்காரு. திவாகரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்கள்ல அவருக்கு டேலண்ட் இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்கள் அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு. அதனால இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்றைய நாளுக்கு திவாகர் மற்றும் ரம்யா ஜோ வந்து எவிக்ட் ஆகி வெளியே போறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. மொத்தத்தில் இந்த பிக் பாஸ் சீசன் 9 பொறுத்த வரைக்கும் இந்த சனிக்கிழமை, அதாவது இன்னைக்கு வந்து 2 எவிக்ஷனை நம்ம தாராளமாக எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ப்ரஷ்ஷை யாரெல்லாம் திருடி வச்சாங்க, அது எங்கே போய் எங்கே யார் கையில் கிடச்சிச்சு, கிடச்சிச்சா கிடைக்கலையா, இது சரியா தப்பா, இதில் சாண்ட்ரா பேசுனது சரியா, விக்கல்ஸ் விக்ரம் பேசுனது சரியா அப்படிங்கிற மாதிரியான கான்வர்சேஷன் எல்லாம் இந்த வாரம் சனிக்கிழமை விஜய் சேதுபதி முன்னாடி பேசுவாங்க. குறிப்பாக இந்த நாள் குறும்படம் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி குறும்படம் போட்டாங்க அப்படின்னா இந்த 2-2.5 வருஷத்துலேயே இதுதான் ரெண்டாவது குறும்படமாக இருக்கும். நம்ம சேனலுக்கு நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபராக இருந்தீங்க அப்படின்னா, அதாவது நியூ வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். வளர்ந்து வர சேனலுக்கு உங்களுடைய இந்த ஆதரவு ரொம்பவே உதவியாக இருக்கும். இது எங்களை இன்னமுமே மோட்டிவேட் பண்ணணும். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.